இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு வேட்டையாடு விளையாடு. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புக்கு தொடர்பான சொல்லை வேட்டையாடி 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பு, இது ஒரு காட்டு விலங்கு. வேட்டையாடப்பட வேண்டிய சொல் சிங்கம். விளையாட தயாரா? குறிப்பு, இதில் உள்ள பாடம் என்ன? சரியான பதில் கணிதம். இதில் உள்ள தமிழ் நூல் என்ன? சரியான பதில் பரிபாடல். இதில் உள்ள கடற்கரை பெயர் என்ன? சரியான பதில் மெரினா. இதில் உள்ள மரப்பொருள் என்ன? சரியான பதில் நாற்காலி. இதில் உள்ள கிழமை என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இதில் உள்ள உணர்ச்சி என்ன? சரியான பதில் பயம். இதில் உள்ள சிறு தானியம் என்ன? சரியான பதில் சோளம். இதில் உள்ள நவகிரகம் என்ன?
சரியான பதில் சுக்கிரன். இதில் உள்ள தனிமம் என்ன? சரியான பதில் கால்சியம். இதில் உள்ள தமிழ் மாதம் என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இதில் உள்ள உலக அதிசயம் என்ன? சரியான பதில் தாஜ்மஹால். இதில் உள்ள ஆயக்கலை என்ன? சரியான பதில் ஓவியம். இதில் உள்ள ஐந்திணை நிலம் என்ன? சரியான பதில் முல்லை. இதில் உள்ள நட்சத்திரம் என்ன? சரியான பதில் அவிட்டம். இதில் உள்ள திசை என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இதில் உள்ள அறுசுவை என்ன? சரியான பதில் புளிப்பு. இதில் உள்ள தமிழ் நடிகர் யார்?
சரியான பதில் மாதவன். இதில் உள்ள இலை என்ன? சரியான பதில் வாழை இலை. இதில் உள்ள இயற்கை பேரழிவு என்ன? சரியான பதில் சுனாமி. இதில் உள்ள திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இதில் உள்ள உறவு முறை என்ன? சரியான பதில் அப்பா. இதில் உள்ள அணிகலன் என்ன? சரியான பதில் கொலுசு. இதில் உள்ள எண் என்ன? சரியான பதில் 60. இதில் உள்ள சமையலுக்கு பயன்படும் பொருள் என்ன? சரியான பதில் கடுகு. இதில் உள்ள தமிழ் கடவுள் யார்?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.